வணக்கம். இன்று pamban swamigal சொல்லியிருக்கக்கூடிய ஒரு புதுமையான கருத்தை நாம் பார்க்க போகிறோம். ஆம் நண்பர்களே, சில அடியார் பெருமக்களை, பக்தியில் முதிர்ந்த ஞானிகளை சுவாமிகள் என்று சொல்லுகின்றோம். அப்படி சுவாமி என்று சொல்லலாமா என்று கேட்டால் அது ஒரு ஐயத்துக்குரியது தான். ஆம், சுவாமி என்று சொன்னால் எல்லாம் உடையார் என்று அர்த்தம். முருகப்பெருமானை சுவாமின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாம் உடையார், ஈரேழு பதினாலு லோகங்களையும் படைத்து காத்து அழித்து மறைத்து அருளக்கூடிய பெருமானை சுவாமின்னு சொல்லலாம். சிவபெருமானை சொல்லலாம் சுவாமின்னு. ஆனால் சாதாரணமாக ஏழையாக எளியவனாக விளங்கக்கூடிய ஒரு அடியாரை சுவாமின்னு சொல்லலாமா அப்படின்னா பாம்பன் சாமி சொல்லலாம் என்று ஒரு தீர்ப்பு கூறுகிறார். அது எப்படின்னு கேட்டா உங்களுக்கு எல்லாம் தெரியும். எட்டு போட்டு ஜீரோ போட்டா எண்பது, ஏழு போட்டு ஜீரோ போட்டா எழுபது, ஒன்று போட்டு இரண்டு ஜீரோக்கள் போட்டா நூறு, ஒன்பது போட்டு ஒரு ஜீரோ போட்டா தொன்பதுன்னு தான் சொல்லணும். ஆனா நம்ம அப்படி சொல்றது இல்லை. என்ன சொல்றோம்? தொண்ணூறுன்னு சொல்றோம். ஏன் தொண்ணூறு என்று சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த தொண்ணூறு என்பது நூறை நெருங்கி விட்டது. அந்த காரணத்தினாலே தொண்ணூறு என்று சொல்கிறோம். நூறை நெருங்கிவிட்ட காரணத்தினாலே அது தொண்ணூறு என்று சொல்கிறோம். அதனால முருகப்பெருமானையே சிந்தித்து வந்தித்து பாடி பரவி நாடியிலே நரம்பிலே ஊனிலே உதிரத்திலே வாக்கிலே எல்லாவற்றிலும் முருகப்பெருமானையே நிலைநிறுத்துகின்ற பெரியார்கள் இருக்கிறார்களே, அவர்களை சாமின்னு சொல்லலாம். இந்த பாம்பன் சாமி எப்படி சொல்றார் பாருங்க. நூற்றை அடுத்த பத்து நூற்றோசை கோடல் போல் ஊற்றை ஒழிக்கும் ஒளி murugan காற்றன்மை உற்றவனை சார் நல்லுயிரும் அவன் பெயரே பெற்றுயும் இதே பெரிது. யார் முருகப்பெருமானையே நினைத்து அவன் அருளை அவன் திருவடி அன்பை பெறுகிறார்களோ அவர்களை சுவாமின்னு சொல்லலாம்னு பாம்பன் சாமி தீர்ப்பளிக்கிறார். எனவே முருகப்பெருமானையும் முருகப்பெருமான அடியார்களையும் போற்றி கழித்து கொண்டாடுவோம் வாருங்கள். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.